ஜெரோம் ஒரு தீர்க்கதரிசி. இவர் ஒரு முழுமையான மனிதர். ஒரு கிறிஸ்தவர் என்பதற்கு சிறந்த உதாரணம் இவர்தான்.
ஆண்டவர் இயேசு ஜெரோமோட ஊழியத்தின் மூலமா நிறைய அற்புதங்களை செஞ்சிருக்காரு. மிகப்பெரிய எழுத்தாளர், மிகப்பெரிய பிரசங்கி, உபவாசம் பிரார்த்தனையை பற்றி எழுதியிருக்கிறார். Ten times better and a thousand times more. Prophet Jerome Fernando எழுதியிருக்கிறார். உபவாசம் என்பது வயிற்றுக்காக மட்டுமல்ல, ஆண்டவருக்காக. உபவாசத்தை பற்றி மக்களுக்கு இருக்கின்ற குழப்பங்கள் அனைத்தையும் ஒழிப்பதற்காக உபவாசம் மற்றும் பிரார்த்தனைகளுக்கு பின்னால் உள்ள ரகசியங்களை பத்து அத்தியாயங்கள் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக உங்களது உபவாசம் மற்றும் பிரார்த்தனைகள் பலன் பெறுவதற்கான அனைத்து விஷயங்களும் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. நீங்கள் புது பயணம் தொடங்குவதற்கான அனைத்துமே இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. உங்களது எண்ணம் ஈடேறுவதற்கு இந்த புத்தகத்தை வாசியுங்கள். W W W uncommon resources dot com தொடர்பு கொண்டு உங்கள் பிரதியை பெற்றுக் கொள்ளுங்கள்.
Receive as people are receiving here. Open your heart as people are opening hearts here. Worship as people are worshiping.
Hallelujah. I want to talk to you from the subject called the wisdom of God.
தேவனுடைய ஞானம் என்ற தலைப்பின் கீழாக நான் உங்களுடன் பேச விரும்புகிறேன்.
Wisdom is the principal thing.
ஞானமே பிரதானமானது.
If there is something you have to go after more than silver, gold, precious stones, or even your next breath of oxygen, you need to go after wisdom.
வெள்ளி, பொன், வைரம், ஏன் உங்கள் கடைசி மூச்சை பார்க்கிலும் முக்கியமானது ஞானம்.
There is Sophia, the totality of the wisdom of God.
Sophia இருக்கிறது, தேவ ஞானத்தின் முழுமை.
You have Sunesis, which is the arrangement of the mind, the mindset of a man, which becomes wisdom.
சுனேசிஸ் இருக்கிறது, அது ஞானமாக உருவாகும் ஒருவருடைய மனநிலை.
How you know you have Sunesis is by your response.
உங்களுடைய பதிலை கொண்டு உங்களிடம் சுனேசிஸ் இருக்கிறதா என்று மற்றவர்கள் அறிய முடியும்.
So when you sense that your response to situations is getting better, that means wisdom is increasing.
சூழ்நிலைக்கேற்ப சிறந்த முறையில் பதிலளிக்கும் பொழுது ஞானம் பெருகுகிறது என்று அறிந்து கொள்ளலாம்.
In the Old Testament, they called it Sakal.
பழைய ஏற்பாட்டில் இதை சக்காடு என்று அழைப்பார்கள்.
S A K A L. David had it in a, in a supreme way.
இது தாவீது கிட்ட அதிகமாக காணப்பட்டது.
That's why kings loved David.
அதனாலதான் ராஜாக்கள் அவரை நேசிச்சாங்க.
Because it was visible in his behavior.
அது அவர்கிட்ட வெளியரங்கமாய் காணப்பட்டது.
Wisdom is not seen in just your response. Wisdom is seen even in your behavior.
ஞானம் உங்களுடைய வார்த்தையில் மட்டுமல்ல, கிரியையிலும் காணப்படும்.
Then there's a higher level of wisdom called phronesis.
அதை பார்க்கிலும் அதிக அளவு ஞானம் உண்டு, அது ஃப்ரெனோசிஸ்.
Phronesis is also called prudence.
ஃப்ரெனோசிஸ் அது விவேகம் என்றும் அழைக்கப்படும்.
There were queens that, uh, lived far, far away who traveled millions of miles, exaggeration, thousands of miles to come and hear the wisdom of Solomon.
சாலமோனுடைய ஞானத்தை கண்டறியும் படிக்கு ராஜஸ்திரீகள் பலாயிரம் மைல்கள் கடந்து வந்தார்கள்.
That wisdom that Solomon had is called phronesis.
சாலமோனுக்கு இருந்த ஞானம் புரோனோசிஸ்.
And it was very visible the way Solomon had arranged his life.
சாலமோனுடைய வாழ்க்கையின் கட்டமைப்பு வாயிலாக அது வெளியரங்கமாய் காணப்பட்டது.
I want you to notice something.
இதை கவனித்து பாருங்க.
Today, I want to teach you another definition for wisdom.
இன்று ஞானத்தை குறித்து மற்றொரு விளக்கத்தை கொண்டு வந்திருக்கிறேன்.
The Queen of Sheba comes to Solomon and notices that Solomon is not just speaking wisdom,
சேபா ராஜஸ்திரீ சாலமோனிடத்தில் வந்தபோது Solomon ஞானத்தை மாத்திரம் போதிக்கவில்லை,
but when she saw how Solomon had organized his life,
அவள் அவருடைய வாழ்க்கை கட்டமைப்பை கண்டு வியந்து,
she said, half of the story has not been told to me. This is supreme wisdom.
எனக்கு சொல்லப்பட்டவைகள் வெகு சிலதுதான், ஆனால் நான் கண்டது ஞானத்தின் உச்சம் என்று வியந்தாள்.
So here's another definition for wisdom.
ஞானத்திற்கு மற்றொரு விளக்கம் இருக்கிறது.
The lawful arrangement of things.
பிரமாணத்தின்படி காரியங்களை ஒழுங்கு செய்வது.
This is wisdom. In fact, it is the wisdom of God.
இதுதான் ஞானம். உண்மையை சொல்லணும்னா இதுவே தேவனுடைய ஞானம்.
The wisdom of God.
தேவனுடைய ஞானம்.
The wisdom of God, by definition,
தேவனுடைய ஞானம் என்பதற்கு பொருள்.
one of the facets is when the wisdom of God is working through you,
மற்றொரு விளக்கம், தேவனுடைய ஞானம் உங்களுள் கிரியை செய்யும் பொழுது
you will arrange your life in a certain way. When people look, they will say, this is God's wisdom.
நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் காரியங்களை அமைத்துக் கொள்ளும் முறையை மற்ற ஜனங்கள் கண்டு இது தேவனுடைய ஞானம் என்று சொல்வார்கள்.
It's amazing.
அது ஆச்சரியமானது.
There's a difference between wisdom and knowledge.
ஞானத்திற்கும் அறிவுக்கும் வித்தியாசம் உண்டு.
Let me show it to you quickly.
நான் உங்களுக்கு விளக்குகிறேன்.
Usually, when, when we talk about knowledge,
பொதுவாக நம் அறிவை குறித்து பேசும்போது
there's an Old Testament prophecy that in the last days, knowledge will increase. And when knowledge increases, speed increases.
ஒரு பழைய ஏற்பாடு தீர்க்க தரிசனம் உண்டு. கடைசி காலத்தில் அறிவு பெருகி போகும், அதன் நிமித்தம் வேகமும் அதிகரிக்கும்.
Knowledge moves speedily forward.
அறிவு வேகமாக முன்னோக்கி செல்லும்.
But one of the differences between knowledge and wisdom,
அறிவுக்கும் ஞானத்திற்கும் இருக்கிற ஒரு சிறிய வித்தியாசம்,
wisdom works backwards.
ஞானம் பின்னோக்கி கிரியை செய்யக்கூடியது.
I'm gonna show it to you today.
நான் இன்று உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
Wisdom always works in reverse.
ஞானம் எப்போதும் பின்னோக்கியே கிரியை செய்யும்.
So this is the conundrum that the church is in today.
இன்று சபைக்கு ஒரு குழப்பம் இருக்கிறது.
You go to university and that knowledge moves you forward.
உங்களுடைய கல்லூரி படிப்பு, அந்த அறிவு உங்களை முன்னோக்கி தள்ளும்.
But the wisdom of God
ஆனால் தேவனுடைய ஞானமோ
tends to work in reverse.
அது எப்போதுமே பின்னோக்கிய கிரியை செய்கிறதா இருக்கிறது.
Genesis chapter one.
ஆதியாகமம் ஒன்று.
Wisdom of God is coming to you.
தேவனுடைய ஞானம் இப்போது உங்களிடத்தில் வருகிறது.
Embrace it, breathe it like oxygen.
அதை தழுவி ஆக்சிஜனை போல் சுவாசியுங்கள்.
Your life will have the lawful arrangement of things.
உங்களுடைய வாழ்க்கையில் பிரமாணத்தின்படி காரியங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது.
<laughs> And God said, let the waters under the heaven be gathered together unto one place.
தேவன் உரைத்தார், வானத்தின் கீழே இருக்கிற ஜலம் ஓரிடத்தில் சேரவும்.
Take note. This is the third day of creation.
இது சிருஷ்டிப்பின் மூன்றாவது நாள்.
First day, he divides night from day,
முதல் நாள் இரவுக்கும் பகலுக்கும் வித்தியாசத்தை உண்டாக்கினார், இருளையும் வெளிச்சத்தையும்.
light from darkness. Second day, he divides the firmament.
இரண்டாவது நாள் ஆகாய விரிவை உண்டாக்கினார்.
Third day, we are talking about the wisdom of God.
மூன்றாவது நாள் நாம் தேவனுடைய ஞானத்தை குறித்து தியானித்து வருகிறோம்.
God said, let the waters under the heaven be gathered to one place and let the dry land appear. And it was so.
பின்பு தேவன் வானத்தில் கீழே இருக்கிற ஜலம் ஓரிடத்தில் சேரவும் வெட்டாந்தரை காணப்படவும் கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று.
Verse number ten.
பத்தாவது வசனம்.
And God called the dry land earth,
வெட்டாந்தரையை பூமி என்று அழைத்தார், கடற்கரை என்று அழைக்கவில்லை.
not beach. And the gathering together of the waters he called the sea.
ஜலத்திற்கு சமுத்திரம் என்று பெயரிட்டார்.
And God saw that it was good.
தேவன் அது நல்லது என்று கண்டார்.
He divides the ocean from the earth.
அவர் ஜலத்தை பூமியிலிருந்து பிரித்தார்.
I want you to notice something.
ஒன்று கவனித்தீர்களா?
Verse eleven.
பதினோராவது வசனம்.
And God said, now let the earth bring forth vegetation.
தேவன் சொன்னார்,
Hey, grass.
இப்பொழுது புல் பூண்டு முளைக்க கட்டளையிட்டார்.
The Hebrew word there is vegetation.
அதன் எபிரேய வார்த்தை தாவரங்கள்.
Let the grass come forth.
புல் முளைக்கட்டும்,
Let vegetation come out of the soil.
பூமியிலிருந்து தாவரங்கள் உண்டாகட்டும், விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும்
And the herb yielding seed. And the fruit tree yielding fruit after his kind, whose seed is in itself upon the earth, and it was so.
தங்கள் ஜாதிகளின்படியே கனி விருட்சங்களையும் தங்களில் தங்கள் விதையினுடைய கனிகளை கொடுக்கவும் பூமிக்கு கட்டளையிட்டார். அப்படியே ஆயிற்று.
And the earth brought forth grass and herb yielding seed after his kind,
பூமியானது புல்லையும் கனிகளையும் பிறப்பித்தது,
and the tree yielding fruit whose seed was in itself.
கனி தரும் விருட்சங்களையும் பிறப்பித்தது.
God saw that it was good. Give me thirteen, verse thirteen.
தேவன் அதை நல்லது என்று கண்டார்.
Verse thirteen. And the evening and the morning were the third day.
சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி மூன்றாவது நாள் ஆயிற்று.
All agreed?
எல்லாரும் ஒத்துக்கிறீங்களா?
Third day is over.
மூன்றாவது நாள் முடிந்தது.
What did God do on the third day?
தேவன் மூன்றாம் நாளில் என்ன சிருஷ்டித்தார்?
Separated the waters from the earth
ஜலத்தையும் பூமியையும் வெவ்வேறாக பிரித்தார்.
and commanded vegetation to come out.
புல்லை முளைப்பிக்க கட்டளையிட்டார்.
Hmm. And yet he hadn't created the sun.
இருந்தாயினும் இன்னும் சூரியனை சிருஷ்டிக்கவில்லை.
If you know your science
நீங்கள் அறிவியலை படித்திருந்தால்
and you've heard of a term called photosynthesis.
Photosynthesis என்ற பதத்தை அறிந்திருப்பீர்கள்.
What is photosynthesis?
Photosynthesis என்றால் என்ன?
Photosynthesis is that all vegetation requires the energy of light.
எல்லா தாவரங்களுக்கும் ஒளியின் சக்தி அவசியம். அதுதான் போட்டோசிந்தசிஸ்.
Light energy is converted into chemical energy.
ஒளியின் சக்தி ரசாயன சக்தியாக மாற்றப்படுகிறது.
And then the plants maintain their green through photosynthesis.
ஒளிச்சேர்க்கை கூடாக தாவரங்கள் தங்களுடைய பசுமையை தக்க வைத்துக் கொள்கிறது.
And it produces oxygen for the environment.
இதன் வாயிலாக சுற்றுச்சூழலுக்கு ஆக்சிஜனை உருவாக்குகிறது.
It produces its survival instincts through photosynthesis.
ஒளிச்சேர்க்கை கூடாக தங்களுடைய உயிர் பிழைக்கும் சுபாவத்தை அது உருவாக்குகிறது.
Oxygen, survival, energy, life, all of that which a plant needs,
oxygen, உயிர் பிழைத்தல், ஆற்றல், Jeevan, இவை அனைத்தும் தாவரத்துக்கு தேவை.
the sun is needed.
சூரிய ஒளியும் தேவை.
And yet, God did not create the sun first,
இருந்தாலும் தேவன் சூரியனை முதலில் சிருஷ்டிக்கவில்லை.
because wisdom works backwards.
ஏனென்றால் ஞானமானது பின்னோக்கி கிரியை செய்யும்.
This is the wisdom of God.
இதுவே தேவனுடைய ஞானம்.
This is beyond science.
இது விஞ்ஞானத்திற்கு அப்பாற்பட்டது.
One day a scientist asked me,
ஒரு நாள் ஒரு விஞ்ஞானி என்னிடம் கேட்டார்.
an atheistic scientist,
அவர் ஒரு நாத்திக விஞ்ஞானி.
how is photosynthesis possible if God did not create the sun first before he created vegetation?
சூரியனுக்கு முன்பாக தாவரங்கள் படைக்கப்பட்டால் ஒளிச்சேர்க்கை எப்படி கிடைக்கும் தாவரங்களுக்கு?
That's the wisdom of God.
அதுவே தேவனுடைய ஞானம்.
Knowledge moves forward, wisdom works backwards.
அறிவு முன்னோக்கி செல்லும், ஆனால் ஞானம் பின்னோக்கி கிரியை செய்யும்.
Wisdom of God.
தேவனுடைய ஞானம்,
The order is different.
அதன் கட்டமைப்பு வித்தியாசமானது.
If it was you, on the first day, you will create yourself.
அதே நீங்களாக இருக்குமானால் முதல் நாளிலே நீங்களே உங்களை சிருஷ்டித்துக் கொண்டு இருப்பீர்கள்.
Why? Because you can't live without a woman. So, Eve, Eve, come here quickly.
ஏனென்றால் ஸ்திரீகள் இல்லாமல் உங்களால் வாழ முடியாது.
But on day one, God did not create man.
ஏவாள் எழுந்திரு. முதல் நாளிலே தேவன் மனிதனை சிருஷ்டிக்கவில்லை.
He created man on the sixth day.
மனிதனை அவர் ஆறாவது நாளிலே சிருஷ்டித்தார்.
If you want life to be in proper order, put yourself last.
உங்கள் வாழ்க்கை சீராக இருக்க வேண்டுமானால் உங்களை நீங்கள் கடைசியாக வைத்துக் கொள்ளுங்கள்.
Put yourself last.
உங்களை கடைசியாக வைத்துக் கொள்ளுங்கள்.
Then God will bring you first.
அப்போது தேவன் உங்களை முதலாவதாக வைப்பார்.
Wisdom of God, knowledge moves forward. Wisdom works backwards.
அறிவு முன்னோக்கி செல்லும், ஞானம் பின்னோக்கி கிரியை செய்யும்.
So my question to you, until the sun was created, how did vegetation survive?
உங்களுக்கான என்னுடைய கேள்வி, சூரியன் படைக்கும் வரை தாவரங்கள் எப்படி உயிர் வாழ்ந்தன?
Where did it get its energy?
ஒளியின் சக்தி எப்படி கிடைத்தது?
Wisdom of God.
தேவனுடைய ஞானம்.
When you carry the wisdom of God,
உங்களிடத்தில் தேவனுடைய ஞானம் இருக்கும் வரை
your family will think your brain is working the other way around, and that's wisdom.
உங்கள் குடும்பத்தினர் நினைப்பார்கள் உங்களுடைய மூளை எதிர்மாறாக செயல்படுகிறது என்று. அதுதான் ஞானம்.
Wisdom works in reverse.
ஞானம் பின்னோக்கி கிரியை செய்யும்,
Knowledge moves forward.
அறிவு முன்னோக்கி செல்லும்.
If you want to walk, use common sense.
நீங்க நடக்கணும்னா பொது அறிவை பயன்படுத்துங்க.
If you want to run, use knowledge.
நீங்க ஓடணும்னா அறிவை பயன்படுத்துங்க.
But if you want to fly, use wisdom.
பறக்கணுமா ஞானத்தை பயன்படுத்துங்க.
I stood in the presence of Almighty God. You will see mirrors split into. Real-time prophecy is my ability to come to you and say your phone is about to ring.
This is real-time miracles. The prayer is made here and the person is delivered in hospital.
அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டார். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். வேதாகமம் முழுக்க உடனே என்கிற வார்த்தை இயேசுவின் ஊழியம் தொடர்பாக அடிக்கடி தோன்றும். இந்த அவசரம் மிராக்கிள் டோமில் நடக்கும் ஆராதனை கூட்டத்தில் வெளிப்படுகிறது. தீர்க்கதரிசி ஜெரோமின் ஊழியங்களில் நிகழ்நேர அற்புதங்கள் அசாதாரணமாக நிறைவேறுவதை காணலாம். இந்த அற்புதங்கள் வெளிப்படும் போது தெய்வீக தலையீட்டை நம்மால் உணர முடியும்.
ப்ராஃபட் இவர் லீ சைனால இருந்து வந்திருக்காரு. இவரோட அம்மா ஹார்ட் அட்டாக் மற்றும் ஸ்ட்ரோக்கால ஹாஸ்பிட்டல்ல ஐசியூல இருக்காங்க. இப்பதான் இவருக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. இப்ப இவரோட அம்மா குணமாயிட்டதா சைனால இருந்து மெசேஜ் வந்திருக்கு. ஆக்சிஜன் மெஷினை எடுத்துட்டாங்க. அதோட எல்லா அறிகுறிகளும் இப்ப நார்மல் ஆயிட்டு இருக்கு.
You can never rise in life without wisdom.
ஞானம் இல்லாமல் உங்களால் வாழ்க்கையில் உயரத்தை எட்ட முடியாது.
First Corinthians chapter one, verse number twenty-four.
ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம்.
The Bible reads like this. But unto them which are called both Jews and Greeks, Greeks, Christ the power of God and the wisdom of God.
வேதம் இதை நமக்கு போதிக்கிறது. ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவபலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிறார்.
My family,
என் குடும்பத்தினரே,
Jews were looking for a sign.
யூதர்கள் அடையாளங்களை தேடினார்கள்,
Greeks were looking for wisdom.
கிரேக்கர்கள் ஞானத்தை தேடினார்கள்.
But Paul came in the midst and was saying, Jesus died for you.
இவர்களுக்கு பவுல் இயேசு உங்களுக்காக மரித்தார் என்று பிரசங்கித்தார்.
The people said, this is foolishness.
ஜனங்கள் சொன்னார்கள், இது பைத்தியக்காரத்தனம் என்று, கிறிஸ்துவம் பைத்தியக்காரத்தனம் என்று.
Christianity is foolishness. Why do we need to follow Jesus?
நாங்கள் ஏன் இயேசுவை பின்பற்ற வேண்டும்?
Man on a cross looks absurd.
சிலுவையில் அறையப்பட்ட ஒருவரை. இது பைத்தியமாக தோன்றியது.
What is this message?
இது எவ்விதமான பிரசங்கம்?
In the midst of Greeks that were looking for wisdom.
ஞானத்தை தேடிய கிரேக்கர்களுக்கு மத்தியிலே,
Hey, in the midst of Jews that were looking for a sign from heaven,
வானத்தில் அடையாளத்தை தேடிக்கொண்டிருந்த யூதர்களுக்கு மத்தியிலே
you find a man nailed on a cross.
சிலுவையில் அறையப்பட்ட ஒரு மனுஷனை கண்டீர்கள்.
And people called it foolishness.
ஜனங்கள் அதை பைத்தியம் என்றார்கள்.
But the Bible says, to us who are saved, that is the wisdom and the power of God.
ஆனால் வேதம் சொல்கிறது, ரட்சிக்கப்பட்ட எங்களுக்கோ அது தேவ பலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிறது.
All I'm trying to tell you is one thing.
நான் சொல்ல வந்திருப்பது ஒரே ஒரு காரியம்தான்.
Knowledge moves forward, wisdom works backwards.
அறிவு முன்னோக்கியே செல்லும், ஞானம் பின்னோக்கியே செல்லும்.
The world says save.
உலகம் சேமிக்க சொல்லும், ஞானம் விதைக்கச் சொல்லும்.
Wisdom says sow. Works backwards.
அது பின்னோக்கி செயல்படுகிறது.
Works backwards.
அது பின்னோக்கி செயல்படுகிறது.
The wisdom of God
தேவனுடைய ஞானம்
is in you because of Christ.
கிறிஸ்துவினாலே உங்களுக்குள்ளே இருக்கிறது.
My family in the balcony and all over the world, and those of you who are here.
இங்கும் உலகெங்கிலும் இருக்கும் குடும்பத்தினரே,
Theoretically, when Jesus lives in you through the power of the Holy Spirit, you have wisdom.
கோட்பாட்டின்படி பரிசுத்த ஆவியானவரோட வல்லமை கூடல் கிறிஸ்து உங்களுக்குள் வாசம் பண்ணினால் ஞானம் உங்களுக்குள் இருக்கிறது.
However, you have to be conscious of it to bring it out.
இருப்பினும் அதை வெளியே கொண்டு வர நீங்கள் உணர்வு உள்ளவர்களாய் இருக்க வேண்டும்.
The wisdom of God will give you three things.
தேவனுடைய ஞானம் உங்களுக்கு மூணு காரியங்களை தரும்.
What's the definition today that you're learning?
நீங்கள் கற்றுக்கொள்கிறதான விளக்கம் என்ன?
The wisdom of God is the lawful rearrangement of things.
தேவ ஞானம் என்பது பிரமாணங்களுக்கு ஏற்ப காரியங்களை மறுசீரமைத்துக் கொள்வது.
So when God said sun comes next,
தேவன் சூரியன் பின்பதாக சிருஷ்டிக்கப்பட வேண்டும் என்றும், தாவரங்கள் அதற்கு முன்பாக சிருஷ்டிக்கப்பட வேண்டும் என்றும், மனுஷன் அதற்கு பின்பாக சிருஷ்டிக்கப்பட வேண்டும் என்றும்,
vegetation comes first, moon, man comes last. That's wisdom at work.
அது ஞானத்தின் கிரியை செயலிலே.
Wisdom of God will tell you what has to come first.
தேவனுடைய ஞானம் எந்த காரியத்தை முதலாவதாக செய்ய வேண்டும் என்று போதிக்கும்.
Rearrangement of things.
காரியங்களை மறுசீரமைத்தல்.
Are you learning anything at all?
உங்களுக்கு புரியுதுன்னு விசுவாசிக்கிறேன்.
Vegetation came first.
தாவரத்தை முதலில் சிருஷ்டித்தார், அதற்கு பின் சூரியன்.
What came next? The sun. What came last?
கடைசியாக எது சிருஷ்டிக்கப்பட்டது?
Man.
மனுஷன்.
This order is given by wisdom.
இந்த ஒழுக்கங்கள் ஞானத்தின் வழியாக தரப்படும்.
Proverbs chapter three verse nineteen says, God founded the earth on wisdom.
நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் சொல்கிறது, கர்த்தர் ஞானத்தினாலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினார் என்று.
If you see Genesis chapter one, you see the wisdom of God.
ஆதியாகமம் முதலாவது அதிகாரத்தில் தேவனுடைய ஞானத்தை கண்டறியக்கூடும் என்று சொல்கிறது.
Hey, but it's working in reverse.
ஆனால் அது பின்னோக்கி கிரியை செய்தது.
Wisdom of God is the lawful rearrangement of things.
தேவ ஞானம் என்பது பிரமாணத்துக்கேற்ப காரியங்களை சீரமைப்பது.
What is first?
முதலாவது எது?
What is next?
அடுத்தது என்ன?
And what is last?
கடைசியில் எது?
That's the wisdom of God.
அதுதான் தேவனுடைய ஞானம்.
First, next, last.
முதலாவது, அடுத்தது, கடைசி.
First, next, last.
முதலாவது, அடுத்தது, கடைசி.
First, next, last.
முதலாவது, அடுத்தது, கடைசி.
Vegetation, sun,
தாவரங்கள், சூரியன்,
man.
மனுஷன்.
First, next, last.
முதலாவது, அடுத்தது, கடைசி.
That's the wisdom of God.
அதுவே தேவனுடைய ஞானம்.
The wisdom of God is beyond common sense.
தேவனுடைய ஞானம் பொது அறிவுக்கு அப்பாற்பட்டது.
Listen, the wisdom of God is beyond science.
தேவனுடைய ஞானம் விஞ்ஞானத்திற்கும் அப்பாற்பட்டது.
The wisdom of God
தேவ ஞானம்
is beyond logic.
பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டது.
So if you are a logical thinker, you are not wise.
பகுத்தறிவு படி சிந்தித்தால் நீங்கள் புத்திமான் அல்ல.
Because wisdom by definition is not logical.
ஏனென்றால் ஞானத்தின் விளக்கமோ பகுத்தறிவை சார்ந்தது அல்ல,
It is theological.
அது இறையியல் சார்ந்தது.
The wisdom of God is not common sense.
தேவ ஞானம் என்பது பொது அறிவு அல்ல,
Mm-hmm, mm-hmm, mm-hmm.
இல்லவே இல்லை.
Isaiah forty-six ten. Four more minutes. He creates the end from the beginning.
ஏசாயா நாற்பத்தி ஆறு பத்தாவது வசனம். அவர் முடிவை துவக்கத்திலேயே சிருஷ்டிக்கிறார்.
The God we worship doesn't start at the start.
நாம் ஆராதிக்கும் தேவன்
He starts at the finish.
துவக்கத்தை துவக்கத்தில் துவங்க மாட்டார், முடிவிலிருந்து துவங்குவார்.
Because wisdom works.
ஏனென்றால் ஞானம் பின்னோக்கி செல்லும்.
Luke chapter five, verse one to six, and we conclude here. And it came to pass that as people pressed upon Jesus to hear the word of God, he stood by the lake of Gennesaret. Let's move. And saw two ships standing by the lake, but the fishermen had gone out of them and were washing their nets. Keep moving. And he entered into one of the ships, which was Simon's, and prayed him that he would thrust out a little from the land. And he sat down and taught the people out of the ship. This is a business one oh one lesson. Now when he had left speaking, he said unto Simon, launch out into the deep and let down your nets for a draught or a catch. Simon answering said unto him, Master, we have toiled all the night and have taken nothing. Nevertheless, at thy word, I will let down the net. Verse number six, everyone. And when they had this done, they enclosed a great multitude of fishes, and their net break. This story tells us about the wisdom of God.
இந்த கதை நமக்கு தேவனுடைய ஞானத்தை பற்றி போதிக்கிறது.
Here are two fishermen with their partners.
இரண்டு மீனவர்கள் அவர்களுடைய மீனவ நண்பர்களுடன் படகு வெறுமையாய் காணப்பட்டது.
Their boat is empty. All night they have worked hard.
இரவு முழுவதும் பிரயாசப்பட்டார்கள்.
And Jesus is approaching.
இயேசு அவர்களிடத்தில் வந்தார்.
The nets are empty.
வலை வெறுமையாய் உள்ளது, படகு வெறுமையாக உள்ளது.
The boat is empty. They are empty.
அவர்களும் வெறுமையாய் இருந்தார்கள்.
And yet the wisdom of God is walking towards them.
இருந்தாலும் தேவனுடைய ஞானம் அவர்களிடத்தில் கடந்து வந்தது.
You must have an empty life.
உங்கள் வாழ்க்கை வெறுமையாக காணப்படக்கூடும்.
Maybe you have a failed business, but I see the wisdom of God walking towards you.
உங்களுடைய வியாபாரம் தோல்வி அடைந்திருக்கக்கூடும். தேவனுடைய ஞானம் உங்களை நோக்கி வருகிறதை என்னால் காண முடிகிறது.
Jesus, the wisdom and power of God.
இயேசுவே ஞானமும் தேவ பலனுமாய் இருக்கிறார்.
He's walking towards a failed business.
அவர் தோல்வி அடைந்த வியாபாரத்தை நோக்கி சென்றார்.
He's walking towards a failed fisherman.
அவர் தோல்வி அடைந்த மீனவர்களை நோக்கி சென்றார்.
He's walking towards a net and a boat that's empty.
ஒரு வெறுமையான வலையையும் படகையும் நோக்கி சென்றார்.
Hey, the wisdom of God is walking.
தேவ ஞானம் நடந்து சென்றது.
And the wisdom of God is asking failure, give me room in your boat.
தேவனுடைய ஞானம் தோல்வியை நோக்கி கேட்கிறது, எனக்கு உனது படகிலே இடம் கொடு என்று.
Give me some room.
எனக்கு ஒரு இடம் கொடு.
Wisdom is looking for space.
ஞானம் ஒரு வெற்றிடத்தை எதிர்பார்க்கிறது.
Give wisdom your space.
ஞானத்திற்கு இடம் கொடுங்கள்.
Why do you love foolishness so much?
எது நிமித்தம் மதியீனத்தை இவ்வளவாக நேசிக்கிறீர்கள்?
Why do you love it so much?
ஏன் அதை அதிகமாக நேசிக்கிறீர்கள்?
Give room for wisdom.
ஞானத்திற்கு இடம் கொடுங்கள்.
Wisdom gets into the boat.
ஞானம் படகில் ஏறிற்று.
<laughs> Yet the boat is empty.
ஆனாலும் படகு வெறுமையாய் இருந்தது.
And he starts speaking.
இயேசு பேசத் தொடங்கினார்.
That's how wisdom takes over.
அப்படியே ஞானம் கிரியை செய்யும்.
Wisdom takes over by the words it speaks.
ஞானம் அது பேசும் வார்த்தைகளால் கிரியை செய்யும்.
That's why the Queen of Sheba came to hear what Solomon was saying.
அப்படியே சேப ராஜஸ்திரீ சாலமன் வார்த்தையை கேட்டு வந்தார்.
What are you getting now? You're getting wisdom out of my mouth.
N வாயிலிருந்து ஞானத்தை பெற்றுக் கொள்கிறீர்கள்.
Hey, are you catching this, somebody?
நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா?
At least people watching online catch it.
இந்த காணொலியை கண்டுகொண்டிருக்கிற உங்களுக்கு புரியும் என்று நம்புகிறேன்.
Jesus starts speaking.
இயேசு பேசத் தொடங்கினார்.
Those guys are washing their nets.
அவர்கள் வலையை கழுவி கொண்டிருந்தார்கள்.
They are not even listening to the message.
அவர்கள் அவருடைய வார்த்தையை கவனிக்கவில்லை.
Don't worry. God has a different message for those of you who are not listening to the message.
கவலைப்பட வேண்டாம். செய்தியை கேட்காதவர்களுக்கு தேவன் வேற ஒரு செய்தியை வைத்திருக்கிறார்.
Jesus stops preaching, turns to the failed businessman
இயேசு பிரசங்கிப்பதை நிறுத்தினார். தோல்வி அடைந்த வியாபாரி நோக்கி திரும்பினார்.
and says, Simon,
சீமோனே,
launch,
ஆழத்தில் வலையை போடு, வலையை வீசு.
launch. Knowledge will tell you catch fish in the night,
அறிவு உங்களை இரவில் மீன் பிடிக்கச் சொல்லும்,
not in the morning.
காலையில் அல்ல.
But Jesus is telling them, you're going to catch the most amount of fish
ஆனால் இயேசு கூறினார், நீங்கள் அதிகமான மீன்களை பிடிப்பீர்கள் இப்பொழுதே செய்தால்.
if you do it now. Ha! Knowledge moves forward.
அறிவு முன்னோக்கி செல்லும்,
Wisdom works backward.
ஞானம் பின்னோக்கி கிரியை செய்யும்.
And they waited.
அவர்கள் காத்திருந்தார்கள்.
And the net began to move.
வலைகள் அசைய தொடங்கியது.
The Bible says they caught so much of fish
வேதம் அவர்கள் அதிக மீன்களை பிடித்தார்கள் என்கிறது.
that the net began to break.
வலைகள் கிழியும் அளவிற்கு.
The wisdom of God will fill your net.
தேவனுடைய ஞானம் உங்களுடைய வலைகளை நிரப்பும்.
The wisdom of God will show you where the fish is or are.
தேவனுடைய ஞானம் மீன்கள் எங்குள்ளது என்று காண்பிக்கும்.
The wisdom of God has magnetic power
தேவனுடைய ஞானத்திற்கு ஈர்ப்பு சக்தி உண்டு.
to bring hidden resources out of the waters into your bosom, into your boat.
மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை ஜலத்தில் இருந்து உங்கள் படகிற்கு கொண்டு வரும்.
The wisdom of God works in reverse.
தேவ ஞானம் பின்னோக்கி செயல்படும்.
So whatever you've been thinking
நீங்கள் என்ன யோசித்தாலும் ஒருவேளை அது தேவனுடைய ஞானமாக இருக்காது.
may not be the wisdom of God. The wisdom works in reverse.
ஞானம் பின்னோக்கி செயல்படும்.
May this word remain with us.
இந்த வார்த்தை உங்களோட நிலைத்திருப்பதாக.
And may the God who is the only wise God be with you
ஞானத்தின் ஒரே தேவன் உங்களுடனே இருப்பாராக.
and lift you and your family.
உங்களையும் உங்க குடும்பத்தையும் உயர்த்தி உங்கள் வாழ்க்கைக்கு தீர்வுகளை கொண்டு வரட்டும்.
Bring solutions into your life. Produce results through this wisdom.
இந்த ஞானத்தின் கூடாக பலன்களை கொண்டு வரட்டும்.
And you shall come next week by this time.
அடுத்த வாரம் இதே நேரத்திற்கு நீங்கள் வரும்போது, Prophet, என்னுடைய வலை வெறுமையாய் காணப்பட்டது, என்னால் விளக்க முடியவில்லை.
Say, Prophet, my net was empty. I can't explain it. But not only is my net full, but it's at breaking point.
என்னுடைய வலைகள் நிரம்பியது மட்டுமல்ல, அது கிழிந்து விழும் அளவிற்கு இருக்கிறது.
The wisdom of God will produce results.
தேவனுடைய ஞானம் தீர்வுகளை உண்டாக்கும்.
The wisdom of God will work in reverse but produce results.
தேவனுடைய ஞானம் பின்னோக்கி கிரியை செய்யும், தீர்வுகளை உண்டாக்கும்.
I see the wings of wisdom on your life.
உங்களுடைய வாழ்க்கையில் ஞானத்தின் சிறகுகளை காண்கிறேன்.
I see poor people becoming very rich.
தரித்திரர்கள் ஐஸ்வர்யவான்களாக மாறுகிறதை காண்கிறேன்.
I see you settling all your debts.
உங்களுடைய கடன்களை திருப்பி அடைப்பதை நான் காண்கிறேன்.
I see your boats no longer empty.
இனிமேல் உங்கள் படகுகள் வெறுமையாய் இருப்பதில்லை என்று நான் காண்கிறேன்.
Master, I have toiled all night.
இரவு முழுவதும் பிரயாசப்பட்டும் நான் சோர்ந்து போனேன்.
I am tired. I am exhausted.
நான் பலவீனமாய் இருக்கிறேன்.
I want to retire.
நான் ஓய்ந்து போனேன்.
But Jesus said, now is going to be the best time of your life.
இயேசு சொல்கிறார், இதுதான் உங்கள் வாழ்க்கையின் சிறந்த நேரம்.
Launch, launch.
வலை வீசு, வலை போடு.
I know you are tired.
நீ பலவீனமாய் இருக்கிறது எனக்கு தெரியும்.
I know you are weak.
நீ சோர்ந்து போயிருப்பது எனக்கு தெரியும்.
But my wisdom is working for you.
என்னுடைய ஞானம் உனக்காக கிரியை செய்து கொண்டிருக்கிறது.
Launch.
வலையை வீசு, ஆழத்திலே போடு.
Throw that net. You are going to catch something.
நீ இன்று ஒன்றை பிடிக்கப் போகிறாய்.
Wisdom will catch what God has prepared.
தேவன் ஆயத்தம் பண்ணியதை ஞானம் பிடித்துக் கொள்ளும்.
Wisdom will catch what God has prepared.
தேவன் ஆயத்தம் பண்ணினதை ஞானம் பிடித்துக் கொள்ளும்.
Wisdom will catch what God has prepared.
தேவன் ஆயத்தம் பண்ணினதை ஞானம் பிடித்துக் கொள்ளும்.
I see you catching something.
நீங்கள் பிடித்துக் கொள்வதை என்னால் காண முடிகிறது.
I see fish coming into your net.
உங்கள் வலைக்கு மீன் வருவதை காண முடிகிறது.
That's the wisdom of God.
அதுவே தேவனுடைய ஞானம்.
No demonic deity can give that to you.
எந்த பிசாசினுடைய வல்லமையும் அது உங்களுக்கு தர முடியாது.
No spirit can give that to you.
எந்த பொல்லாத ஆவியும் அதை உங்களுக்கு தர முடியாது.
He gives wisdom to the humble.
தாழ்மை உள்ளவனுக்கு அவர் ஞானம் அளிக்கிறார்.
Hallelujah, hallelujah, hallelujah.
What happened?
நான் வெளிநாட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கேன். கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு கிருமியால எனக்கு பக்கவாதம் ஏற்பட்டுச்சு. அது பெல்ஸ் பால்சி. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு கிருமியால எனக்கு பக்கவாதம் ஏற்பட்டுச்சு. என்னால சிரிக்க முடியாது. என் முகத்துல இருந்த நரம்புகளால எனக்கு வலி ஏற்பட்டுச்சு. என்னால அசையவும் முடியாது. அதனால நிறைய சிக்கல் இருந்துச்சு. என்னோட கண்ணையும் என்னால திறக்க முடியல. அவங்க என்னோட இமையை கட் பண்ணிட்டு பிளேட்ஸ் வைக்கணும்னு சொன்னாங்க. அதனால நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணாங்க. ஆ, அதோட ஒரு வருஷத்துக்கு நிறைய எலக்ட்ரிக்கல் தெரப்பீஸும் கொடுத்தாங்க. ஆனா அது உதவி செய்யல. டாக்டர்ஸ் முயற்சியை கைவிட்டுட்டாங்க. நான் இதோட தான் வாழ்ந்தாகணும்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல குளோரியஸ் சர்ச்சை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுதான் என் வாழ்க்கையில ஏற்பட்ட மிகப்பெரிய மாற்றம்.
This is holy ground. Your sickness may have been caused by a spirit. Your sickness might be coming from your bloodline. Whatever it is, Jesus is the solution. Jesus is the solution.
ஆ, இப்ப என்னால நல்லா சிரிக்க முடியுது. என்னோட கண்களும் இப்ப துடிக்கிறது இல்ல.
Are you happy?
ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
What a God. Wow. Hallelujah. Hallelujah.
அந்த நாள்ல இருந்து என்னோட சிரிப்பு திரும்பவும் என்கிட்ட வந்ததை என்னால உணர முடிஞ்சது. எனக்கு எந்த வலியும் இல்ல, என்னோட இமைய இழுக்கிற மாதிரி இல்ல. ஆஹ் அதுல இருந்து முழுமையா குணமடைஞ்ச மாதிரி நான் உணர்றேன். இதுக்கு முன்னாடி ஏழு வருஷமா மூக்கு பகுதியில இருந்த ஆஹ் எந்த வீக்கமும் இல்ல. ஆஹ் என்னோட சிரிப்பு திரும்ப வந்துருச்சு. அதோட என் கண்களும் திறந்திருக்கு. அதை நினைச்சு பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இப்போ என்னால கேமரா முன்னாடி போய் சிரிக்க முடியும், என்னால பேச முடியும், போட்டோ எடுக்க முடியும். ஆஹ் அது என்னோட நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் அதிகரிச்சிருக்கு. இதை நினைச்சு நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ப்ராஃபட் மூலமா ஆண்டவரோட மகிமையை பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. அதுக்காக நான் எப்பவும் நன்றியோட இருப்பேன்.
ப்ராஃபட் ஜெரோம் வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல.
இந்த சாட்சிகள் உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு உங்களோட விசுவாசம் மூலமா உங்களோட அற்புதத்தை பெற்றுக்கொள்ளலாம்.
மினிஸ்ட்ரியை பற்றி அதிக விவரம் தேவைப்பட்டிருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதோட உங்களுக்கு ஜெபம் தேவையாக இருந்தால் உங்களோடு சேர்ந்து ஜெபிக்கிறதுக்கு எங்களுடைய பிரைம் மினிஸ்டர்ஸ் தயாராக இருக்காங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் காலை ஆறு மணிக்கு ஜீ தமிழில் உங்களை சந்திப்போம்.